ஐயாதாளி போட்டுக் கொண்டு
போட்டு கொண்டு
இந்த ஐயங்காட்சி தேவாதைகள்
தேவாதைகள்
தேவாதைகள் புடை சூழ வருகிறார். யார் யாரையா? இந்த வேலாயுத பெருமாளுடைய பேரனாகப்பட்டவர் யாரு யாரு? அந்த பெரிய நாடார் அண்ணன் தம்பி 6 பேர்களையும் அருமை தங்கை முத்துக்கண்ணியை கற்குவேளையின் அருகே வைத்து நம்பி வந்த நம்பிக்கை துரோகம் செய்த அந்த முத்துக்கண்ணியினுடைய வாக்குக்கு மாறி அந்த முத்துக்கண்ணியானவள் ஐயங்காட்சி பேப்படைகளை வைத்து வருகின்றாள்.
ஆமா அனைவரையும் ஆமா ஆம்
பழிக்கு பழி வாங்க வருகிறார்.
வருகிறாள்.
அந்த முத்துக்கண்ணியாகப்பட்டவள் இந்த வேளை ஐயங்காட்சி படைகளோடு
படைகளோடே
வேலாயுத பெருமாள் வலது தோழி ஏ முத்துக்கண்ணி வாராளே மேலே ஏறி வெல்ல அமர்ந்து கொண்டா. ஏ முத்துக்கண்ணி பெண்ணவளோ மேலேறி அமர்ந்த போது, மேலேறி அமர்ந்த போது கால் தடுமாறி தவறியல்லோ. ஏ ஆயிரை அமர்ந்த போது இந்த வேலாயுத பெருமாளுக்கு, ஐயா வேலாயுத பெருமாளுக்கு அவருக்கு அறிவு தடு மாறிடுமா?
பெருமாளுக்கு
சுவாமி அறிவு தடு மாறிடும். அவர கல்வெறி கொண்டவர் போல் கால்கள் தடுமாறிடுமா? பேச்சு மூச்சு இல்லாமல் கீரை வெட்டி தலையில் கொண்டு கீரை விற்ற பணத்தோடு பெரியதாளை போய் விழுந்தார். ஏ பார்த்தாரே ஓரவர்கள், ஏ பார்த்தாரே ஓரவர்கள், அந்த பெரியதாளை மக்கள் எல்லாம் அப்படியே ஏ பார்த்தாரே ஏ பெரியதாளை மக்கள். ஆகா, இது வடக்கு பத்து மகா நகரத்தை சார்ந்த படுகை மாநகரத்தை சார்ந்த அரகுட்டி நாடாருடைய பேரப்பிள்ளை அல்லவா, ஐயம்பிள்ளை மகன் அல்லவா?
காரண ஆமையா ஆமா அல்லவா மகன் அல்லவா?
ஆ காடக்கண்ணி விளையானோடு தளவாய்முத்து நாடாரோடு பெரிய கிணத்தாக அருகே இந்த வேலகந்தம்மா வாசலிலே கீரை தோட்டம் போட்டு கீரை பயிர் செய்திருந்தார்கள் அல்லவா?
ஆமா அழகு போட்டு ஆமா
இவர்கள் கீரை வியாபாரம் செய்த இந்த வழியில நினைவு தடுமாறி விழுந்து கல் உண்டவர் போல் அப்படி புதற்றுகிறாரே, என்ன ஆச்சோ ஏது ஆற்றோ தெரியவில்லையே என்று என பக்கத்து ஊரு தெரியாம இருக்குமா?
வழிய விழுந்து தெரியவில்லையே என்று இருக்கும்ல, தெரியும்ல, தெரியும்ல.
தெரியுமில்ல.
ஆமா.
ஆக என்ன நடந்தது எது நடந்தது தெரியவில்லை. பேய் பிசாசு பிடித்ததா என்னன்னு தெரியவில்லையே என்று யாரை யாரை அழைத்து வருகிறார்கள்?
ஆமா என்று
பெரியதாளை ஊரவர்கள், பெரியதாளை ஊரவர்கள் கதுவாடி அளப்பான் என்ற, கதுவாடி அளப்பான் என்ற மாந்திரத்தில் வல்லவனாம் ஐயா மாந்திரவாதி தான் அழைத்து அவன பச்சிலையில் மைபோட்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
யாரையா
பார்க்க சொல்லு வேளையில கதுவாளி அடப்பானவள் இந்த வேலாயுத பெருமாளுக்கு என்ன இடைஞ்சல் வந்து சேர்ந்ததென்று ஐயா பச்சையே மைதடவி ஆராய்ந்து பார்த்த போது அவன் அஷ்டத்துக்கு பரல் வரத்தி ஆராய்ந்து பார்த்திட்டானே. கதுவாளி அடப்பான்தானே மாந்திரவாதி கணவனும் அவ ஆராய்ந்து பார்த்த போது, ஆராய்ந்து பார்த்த போது என்ன காரணங்கள் நடந்தது? அப்படி
ஆராய்ந்து பார்க்கும்போது
என்ன காரணங்கள் நடந்துதான்? இந்த கதுவாளி அடைப்பான் மாந்திரவாதி ஆராய்ந்து பார்த்த போது முத்துக்கண்ணி பெண்ணாளோட ஐயங்காட்சி தேவதைகள் ஏரி குடியிருப்புலை தேசம் புகழாக இருக்கும் கற்குவேலையின் வாசல் தேவதை ஆகாரி சத்தம் போட்டுக் கொண்டு நிற்கின்றது.
ஆமா. நிற்கிறது.
ஐயம்பந்தி தேவதைகள் எவ்வளவு தேவதை இருக்கு.
ஆமா.
ஐயனுக்கும் ஐயனாகிய கற்குவேலையினோடு, பெரியாண்டவர் சுவாமியோடு, மாலையம்மா தன்னோடு, தளவாய் மாடனோடு, திருக்கன் தளவாய் மாடனோடு, மாடன் மாடத்தியாள், மாடன் மாடத்தியோடு, தோண்டி மாடன், துளசி மாடன், துப்பாக்கி மாடனோடு வன்னியராசா ஐவராசாக்கள் என்றும், இன்னும் ஐயம்பந்தி தேவாதைகள், தாயாகிய பேச்சியம்மாளோடு, மாலையம்மா வெண்கொடியாளோடு, என் தாயாகப்பட்ட உச்சி மாகாளி, வேர்வையிலே பிறந்த வீர்வை புத்திரனோடு வைரவநாதனோடு, தாயாகப்பட்ட
ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையா. என்றும் தேவாதைகள். ஆமா. ஆமண்ணே. மாகாளி. நாதனோடு. ஆமையா.
வன்னியராயன் வன்னியச்சியோடு, முருகன் என்ற வால்பகடையோடு, முத்துப்படை இசக்கி, செந்துமாவன் செந்திரபாலன் சங்கிலி பூதத்தாரோடு, கள்ளர் சுவாமியோடு, ஆமா, புலமாடே பொலச்சி புலமாடத்தி.
ஆமா. ஆமையா. இசக்கி. கள்ளச்சாமியோடு. மாடத்தி.
ஆமா.
சரி.
இவர்களோடு வட்டவராயம் பொம்மக்கா திம்மக்காள், நாகதேவதைகள்,
ஆமையா. தேவதைகள்.